ஹலோ வணக்கம் நண்பர்களே, எப்படி மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கீங்களா? நான் ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கேன் நண்பர்களே. தொடர்ந்து உங்களுக்கு கல்வி சார்ந்த வீடியோஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறது மூலமா தமிழ்நாடு அரசு துறை வாரியான கலைச்சொற்கள் பகுதி 22 Part 22 இதை தான் பார்க்க போறோம். தமிழ்நாடு அரசு என்ன பண்ணிருக்காங்க, ஒரு பெரிய புத்தகத்தை துறை வாரியான கலைச்சொற்கள் அப்படின்னு தொகுத்து கொடுத்துருக்காங்க. கடந்த தேர்வுகள்ல பார்த்தோம்னா இந்த புத்தகத்துல இருந்து வந்த கொஸ்டின்ஸ் அதிகமா இருக்கு, நிறைய ரிப்பிட்டேஷன் இருக்கு, நிறைய ரிஃப்ளெக்ஷன் இருக்கு இந்த புத்தகத்துல. அதனால இந்த புத்தகத்தை பகுதி பகுதியா நம்ம பிரிச்சு பார்த்துட்டே வந்துட்டு இருக்கோம். எதிர்வரக்கூடிய அனைத்து தேர்வுகளுக்கும் கண்டிப்பா இந்த புத்தகம் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிற நோக்கோட நம்ம இந்த வீடியோஸ் எல்லாம் கொடுத்துட்டு வந்திருக்கோம். இதுதான் நம்ம சேனலுக்கு நீங்க முதல் முறையா வரீங்க, யாரோ உங்களுடைய நண்பர் ஒருத்தர் இந்த சேனலை உங்களுக்கு காட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்க கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய வீடியோஸ் நான் உள்ள சேனல்ல கொடுத்துருக்கேன், அது எல்லாத்தையும் கெத்தா சூப்பரா கேட்டு நல்லா படிங்க, நல்லதையே படிங்க. நீங்க வந்த மாதிரியே நிறைய நண்பர்களுக்கு உங்க அக்கம் பக்கத்துல இருப்பாங்க, உங்களுடைய சோசியல் கனெக்ட்ஸா இருப்பாங்க, ரிலேட்டிவா இருப்பாங்க, எல்லாருக்கும் நம்ம சேனலுடைய வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க, லைக் கொடுங்க எல்லா வீடியோக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? வாங்க வீடியோக்குள்ள போயிடுவோம். இன்னைக்கான முதல் வார்த்தை சூப்பரா ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க. இதை கேட்டீங்கன்னா அசந்து போயிருவீங்க. அக்வஸ்ட். அக்வஸ்ட் அப்படின்னா பெரு பொருள் அப்படிங்கிறது அதுக்கான அர்த்தம். பெரு பொருள் அக்வஸ்ட். அக்வஸ்டோட ஸ்பெல்லிங் என்ன சார் அப்படின்னு கேக்குறீங்களா? நான் சொல்லிடுறேன். ACQUEST, ACQUEST, அக்வஸ்ட் அப்படின்னா பெரு பொருள். அடுத்த வார்த்தையை பாருங்க, அக்வியஸ். அக்வியஸ் ஏற்றுக்கொள், அக்வியஸ் ஏற்றுக்கொள். நமக்கு எக்ஸாம் ரிசல்ட் எப்படி வந்தாலும் ஏத்துக்கிறோம் இல்லைங்களா, அதுதான் அக்வியஸ், ஏற்றுக்கொள். Acquiesce. ACQUIESCE, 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 ஏற்றுக்கொள் அப்படிங்கிறது அதுக்கோடைய அர்த்தம். அடுத்த வார்த்தையை பாருங்க, அக்வசன்ஸ் உடன்படுதல், உடன்படுதல், குறிப்பிசைவு, உடன்படுதல், குறிப்பிசைவு. Acquiescence. ACQUIESCENCE, acquiescence. ACQUIESCENCE, acquiescence. உடன்படுதல், குறிப்பிசைவு, உடன்படுதல், குறிப்பிசைவு. அடுத்த வார்த்தை போயிருமா? அக்கரபிலிட்டி, தேடி பெறுதல், முயன்று பெறுதல். ஏதோ ஒரு புக்கு ஏதோ ஒரு லைப்ரரியில இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த புக்கை எப்படியாவது நம்ம வாங்கி படிச்சிடணும். இந்த யூடியூப் சேனல்ல இந்த ஒரு வீடியோ சூப்பரா போட்டிருக்காங்க, அது நம்ம படிப்புக்கு தேவை அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், தேடி தேடி பார்த்து எடுத்து அந்த வீடியோ பார்ப்போம். அதுதான் அக்வரபிலிட்டினா தேடி பெறுதல் அல்லது முயன்று பெறுதல். அக்வரபிலிட்டி ஸ்பெல்லிங் கவனப்படுத்திங்க. ACQUIRABILITY, acquirability. ACQUIRABILITY, acquirability, தேடி பெறுதல், முயன்று பெறுதல். அடுத்த வார்த்தையை பாருங்க. அக்கரபிள் முயன்று பெறத்தக்க. அக்கரபிள் முயன்று பெறத்தக்க. Acquirable ACQUIRABLE, RABLE, acquirable ACQUIRABLE, acquirable என்ன நண்பர்களே? முயன்று பெறத்தக்க, முயன்று பெறத்தக்க. அக்வயர், அக்வயர் கையகப்படுத்து. அக்வயர் கையகப்படுத்து. நீங்க ஒரு அரசு அதிகாரி ஆனதுக்கு அப்புறம் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல சேர்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய அரசு திட்டங்களுக்கு நிலங்களை என்ன பண்ண வேண்டியிருக்கும்? அக்வயர் பண்ண வேண்டியிருக்கும். அக்வயர்னா என்னது? கையகப்படுத்த வேண்டியிருக்கும். அதை இப்ப தெரிஞ்சுக்கிறீங்க, அவ்வளவுதான். Acquire ACQUIRE, ACQUIRE, acquire கையகப்படுத்து. அடுத்த வார்த்தை பெறுவோமா? அக்வயர்டு கேரக்டர் ஈட்டு பண்பு. அக்வயர்டு கேரக்டர் ஈட்டு பண்பு. யார்கிட்டயோ இருந்து அந்த ஒரு கேரக்டர் நீங்க எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் ஈட்டு பண்பு. Acquired character. ACQUIRED acquired, ACQUIRED acquired character. CHARACTER, CHARACTER, acquired character. ACQUIRED acquired character ஈட்டு பண்பு. அடுத்த வார்த்தைக்கு போவோமா? அக்வயர்டு இம்யூனிட்டி. அக்வயர்டு இம்யூனிட்டி ஈட்டிய எதிர்ப்பாற்றல். ஈட்டிய எதிர்ப்பாற்றல். பேண்டமிக் டைம்ல நம்ம என்ன பண்ணிருந்தோம்? எல்லாமே வேக்சினேஷன் போட்டோமா? அது எதுக்கு? அந்த எதிர்ப்பாற்றலை வர வைக்கிறதுக்கு தான். ஈட்டிய எதிர்ப்பாற்றல்னா acquired immunity. Acquired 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 immunity. IMMUNITY immunity. IMMUNITY immunity. Acquired இம்யூனிட்டினா ஈட்டிய எதிர்ப்பாற்றல். அடுத்த வார்த்தைக்கு வாங்க. அக்விசிஷன் கையகப்படுத்துதல். அக்விசிஷன் கையகப்படுத்துதல். ACQUISITION acquisition. ACQUISITION கையகப்படுத்துகை. அக்விசிஷன் கையகப்படுத்துகை. அடுத்த வார்த்தையை பாருங்க. Acquisition reference suit. Acquisition reference suit. பற்றுகை வழக்கு, பற்றுகை வழக்கு. Acquisition ACQUISITION, acquisition. Reference REFERANCE, REFERANCE, suit SUIT, acquisition reference suit. பற்றுகை வழக்கு, பற்றுகை வழக்கு. அடுத்த வார்த்தை அக்விசிட்டிவ். அக்விசிட்டிவ் கவரும் ஆர்வமுடைய, கைப்பற்றும் ஆர்வமுடைய, கவரும் ஆர்வமுடைய, கைப்பற்றும் ஆர்வமுடைய. Acquisitive. ACQUISITIVE, acquisitive. ACQUISITIVE, acquisitive. கவரும் ஆர்வமுடைய, கைப்பற்றும் ஆர்வமுடைய. அடுத்த வார்த்தை பெறுவோமா? அக்விசிட்டிவ் சொசைட்டி, ஈட்டல் சமூகம். அக்விசிட்டிவ் சொசைட்டி, ஈட்டல் சமூகம், ஈட்டல் சமூகம். Acquisitive ACQUISITIVE, acquisitive society. SOCIETY, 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 society. Acquisitive ACQUISITIVE, acquisitive society. ஈட்டல் சமூகம், ஈட்டல் சமூகம், அக்விசிட்டிவ் சொசைட்டி. அடுத்த வார்த்தையை பாருங்க. அக்யூசிட்டிவ்னஸ், ஈட்டற்பான்மை. அக்யூசிட்டிவ்னஸ், ஈட்டற்பான்மை. அக்யூசிட்டிவ்னஸ், ஈட்டற்பான்மை. Acquisitiveness spelling ACQUISITIVE, acquisitiveness, NESS, acquisitiveness. ஈட்டற்பான்மை, ஈட்டற்பான்மை. ACQUISITIVENESS, acquisitiveness, ஈட்டற்பான்மை. அடுத்த வார்த்தை கேளுங்க. அக்விட், அக்விட் கட்டண தள்ளுபடி, கட்டண தள்ளுபடி. அக்விட் கட்டண தள்ளுபடி. அக்விட் ACQUIT, அவ்வளவுதான். ACQUIT acquit அப்படின்னா கட்டண தள்ளுபடி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்த வார்த்தை பெறுமா? அக்விட்டல் கடன் விடுவிப்பு, குற்ற விடுதலை. கடன் விடுவிப்பு, குற்ற விடுதலை. கடன் விடுவிப்பு, குற்ற விடுதலை. அக்விட்டல்.
அக்விட்டலோட spelling ACQUITTAL, TTAL, ACQUITTAL. Acquit கூட ஒரு டல்ல சேர்த்துங்க, TAL. அக்விட்டோட ஸ்பெல்லிங் என்ன? ACQUIT, ACQUIT. அப்ப அது கூட டல், TAL, ACQUITTAL, acquittal. கடன் விடுவிப்பு, குற்ற விடுதலை, கடன் விடுவிப்பு அல்லது குற்ற விடுதலை. அடுத்த வார்த்தையை கேளுங்கள். அக்விட்டன்ஸ், அக்விட்டன்ஸ் பற்றொப்பம், கடன் தீர்த்தல், பெறுகை சீட்டு. பற்றொப்பம், கடன் தீர்த்தல், பெறுகை சீட்டு. இத்தனை வார்த்தை எது கொடுத்துருக்காங்க? அக்விட்டன்ஸ். அந்த ஒரு வார்த்தை தான் இத்தனை அர்த்தமா. ACQUITTANCE, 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 acquittance. பற்றொப்பம், கடன் தீர்த்தல், பெறுகை சீட்டு. எத்தனை வார்த்தை? மூணு வார்த்தை அக்விட்டன்ஸுக்கு. ACQUITTANCE. அடுத்த வார்த்தை பெறுவோம். அக்விட்டன்ஸ் ரெஜிஸ்டர், அக்விட்டன்ஸ் ரெஜிஸ்டர், பற்றொப்ப பதிவேடு, பற்றொப்ப பதிவேடு, acquittance register. ACQUITTANCE, acquittance register, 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 acquittance, ACQUITTANCE, acquittance register, பற்றொப்ப பதிவேடு, பற்றொப்ப பதிவேடு. அடுத்த வார்த்தையை கவனிங்க. அக்விட்டன்ஸ் ரோல், அக்விட்டன்ஸ் ரோல், பற்றொப்ப பட்டியல், பற்றொப்ப பட்டியல், acquittance roll. Acquittance, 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 roll, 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 பற்றொப்ப பட்டியல், பற்றொப்ப பட்டியல். Acquired immunity, acquired immunity, ACQUIRED, acquired immunity, IMMUNITY, acquired immunity ஏற்கனவே பார்த்தோமா? என்ன சொல்லியிருந்தோம்? ஈட்டிய எதிர்ப்பாற்றல், ஈட்டிய எதிர்ப்பாற்றல், அக்வயர்டு இம்யூனிட்டி. அடுத்த வார்த்தை பெறுமா? அக்ரல், புறமுனை, புறமுனை சார்ந்த. அக்ரல் புறமுனை, புறமுனை சார்ந்த. Acral, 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 புறமுனை, புறமுனை சார்ந்த. அடுத்த வார்த்தையை கவனிங்க.
அக்ரேஷியா, அக்ரேஷியா நலிவு. அக்ரேஷியானா நலிவான். ACRATIA acrasia, ACRATIA acrasia நலிவு, நலிவு, அக்ரேஷியா. அடுத்த வார்த்தை கேளுங்க. ஏக்கர். ஏக்கர்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியாதா? நில அளவை பேரு அப்படின்னு நீங்க சொல்றது புரியுது. ஆனா தமிழ்ல குறுக்கம் அப்படின்னு சொல்றாங்க. ஏக்கர், ACRE acre, குறுக்கம் ACRE acre. அடுத்த வார்த்தையை பாருங்க, ஏக்கரேஜ். ஏக்கரில் நிலப்பரப்பளவு. ஏக்கரேஜ்னா ஏக்கரில் நிலப்பரப்பளவு. ஏக்கரேஜ் ஏற்கனவே ஏக்கர் பார்த்துட்டோம், அது கூட ஒரு ஏஜை சேர்த்து விட்டுருங்க. ACRE acre, AGE acreage, ACRE AGE acreage நில பரப்பளவு, ஏக்கரில் நிலப்பரப்பளவு. அடுத்த வார்த்தையை கவனிங்க. ஏக்கர் சென்ட் மென்மேலும் வளர்தல். ஏக்கர் சென்ட் மென்மேலும் வளர்தல். ACRESCENT acre cent மென்மேலும் வளர்தல். Acre ACRESCENT acre cent மென்மேலும் வளர்தல். அக்ரிடாலஜி, அக்ரிடாலஜி பெயரும் காணியல், பெயரும் காணியல். அக்ரிடாலஜி, அக்ரிடாலஜினா பெயரும் காணியல். அக்ரிடாலஜியோட ஸ்பெல்லிங் சொல்றேன், கவனப்படுத்திங்க உங்களுடைய காதுகளை. ACRIDOLOGY acridology, ACRIDOLOGY acridology, ACRIDOLOGY acridology. இந்த வார்த்தையோட இன்னையோட வீடியோ பகுதிக்கு எண்டுக்கு வந்துட்டோம். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதாங்க. உங்களை மாதிரி படிக்கக்கூடிய ஏராளமான மக்கள் என்ன படிக்கலாம், எப்படி படிக்கலாம், எங்க படிக்கலாம் அப்படின்னு தேடி தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வீடியோஸ்லாம் கொண்டு போய் சேருங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய சோசியல் கனெக்ட்ல, உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் கிட்ட, உங்களுடைய அக்கம் பக்கத்துல, உங்களுடைய நண்பர்கள்ட்ட, லைப்ரரி போற இடத்துல, அது மாதிரி எல்லாருக்கும் நம்ம வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணி அவங்களையும் ஒரு அரசு பணியாளராக்க உதவி செய்யுங்க. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? இணையத்துல கத்துக்கிட்டு இருக்கோம். இணைந்தே கற்போம், இணையத்தில் கற்போம். ஓகேங்களா? இதே மாதிரியான நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலுக்குள்ள கொடுத்துருக்கோம். எல்லாத்தையும் கவனமா கேட்டு நல்லா படிச்சு, நல்லதையே படிச்சு ஒரு மிகப்பெரிய அரசு அதிகாரியாக நீங்க வரணும் அப்படிங்கிறது உங்களுடைய கனவு. அதை நினைவாக்குறது என்னுடைய விருப்பம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, லைக்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எனக்கு கொடுங்க. இதே போல தொடர்ந்து காணொலிகளை நானும் உங்களுக்கு தந்துட்டே இருக்கேன். இதே மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வருங்க. இன்னொரு புத்தம் புதிய வீடியோல உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்களுடைய Prasad Arun. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோல பார்ப்போம். பாய்.